Slokam for Kids. இரவு தூங்கும் முன் சொல்ல வேண்டிய ஸ்லோகம். சின்ன வயசுல நாங்கெல்லாம் பாட்டி வீட்டுக்கு போவோம். பழைய காலத்து வீடு, சுத்திலும் தோட்டமெல்லாம் இருக்கும். அந்த பாம்பு, பல்லி, பூச்சி எல்லாம் நிறைய வரும். இருந்தாலும் அதெல்லாம் நம்மள ஒண்ணும் பண்ணாது அப்படின்னு பாட்டி சொல்லுவாங்க. எப்போதுமே நைட் தூங்குறதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஒரு ஸ்லோகம் சொல்லிட்டு படுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கெடுதலும் வராது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு அந்த ஸ்லோகத்தை சொல்லி கொடுத்தாங்க. அதைத்தான் இப்ப நான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். சுற்றும் சுற்றும் கருடன் காவல், சூழச் சூழ கருடன் காவல், அகம் எங்கும் கருடன் காவல், அறிந்த இடமெல்லாம் கருடன் காவல், அப்பன் காவல் வடக்கு மலையான் காவல், அப்பனுக்கு பாய் போட்டு அரங்கனுக்கு தலகாணி போட்டு கேசவா என்றால் கேடொன்றும் இல்லை. சுற்றும் சுற்றும் கருடன் கொடி, சூரியவேந்தன் கருடன் கொடி, பாரிவேந்தன் கருடன் கொடி, பரசுராமன் கருடன் கொடி, அங்காயுதம் சங்கு சக்கரம், அழகான வில்லும் அம்பும், ராமர் அடைக்கலம் அனுமான் அங்கதன் காவல், பாம்புகளா தேளுகளா பரமன் அடியார்களா, ராத்திரிக்கு ஆனை பொழுது விடியும் வரை கேடொன்றும் இல்லை. இத சொல்லிதான் எங்களுக்கு தூங்க சொல்லுவாங்க. இத நான் உங்களுக்காக மறுபடியும் திருப்பி சொல்றேன். சுற்றும் சுற்றும் கருடன் காவல், சூழச் சூழ கருடன் காவல், அகம் எங்கும் கருடன் காவல், அறிந்த இடமெல்லாம் கருடன் காவல், அப்பன் காவல் வடக்கு மலையான் காவல், அப்பனுக்கு பாய் போட்டு அரங்கனுக்கு தலகாணி போட்டு கேசவா என்றால் கேடொன்றுமில்லை. சுற்றும் சுற்றும் கருடன் கொடி, சூரியவேந்தன் கருடன் கொடி, பாரிவேந்தன் கருடன் கொடி, பரசுராமன் கருடன் கொடி, அங்காயுதம் சங்கு சக்கரம், அழகான வில்லும் அம்பும், ராமர் அடைக்கலம் அனுமான் அங்கதன் காவல், பாம்புகளா தேளுகளா பரமன் அடியார்களா, ராத்திரிக்கு ஆனை பொழுது விடியும் வரை கேடொன்றுமில்லை. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.